பிரபாகரனின் கதையை முடித்தோருக்கே தடை. prabhakaran எனது அண்ணன், சிங்கள பெண்மணியின் உருக்கமான பதிவு. புடின் விரைவில் கொல்லப்படுவார், சிதறும் ரஷ்யா, அமெரிக்கா உளவுத்துறை. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் கதையை முடிப்பதற்கு பங்களிப்பு வழங்கியவர்களுக்கே அமெரிக்கா பயணத்தடை விதித்து வருகின்றது என இராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, பிரபாகரனின் கதையை முடிப்பதற்கு பங்களிப்பு வழங்கிய படையினருக்கு அமெரிக்கா தடை விதிப்பது வழமை. தமது நண்பர் இறந்துவிட்டால் அவர்களுக்கு கவலை இருக்கும். இதனால் தான் முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷவை கூட அமெரிக்கா வீட்டுக்கு அனுப்பி வைத்தது என்றார். நான் விடுதலை புலிகளின் தலைவரின் தங்கை என யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் சிங்கள பெண்ணொருவர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை prabhakaran மிகவும் நல்லவர். காரணம், ஒரு தவறு நடந்தால் அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பார். உதாரணமாக வித்யாவின் படுகொலை விவகாரத்தில் இன்னமும் வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் prabhakaran இருந்திருந்தால் உடனடி தீர்வு கிடைத்திருக்கும். அப்படியான தவறுகளும் இனிவரும் காலங்களில் நடந்தும் இருக்காது. அரசாங்கத்திற்கும் பிரபாகரனுக்கும் இடையில் தான் குழப்பம் ஏற்பட்டிருந்தது. எங்களுக்கும் பிரபாகரனுக்கும் இடையில் குழப்பம் ஏற்படவில்லை. அவர் ஒரு நல்ல மனிதர் மாத்திரமன்றி நேர்மையானவரும் கூட. ஒரு தவறுக்கு உடனடியாக தண்டனை வழங்கக்கூடிய ஒருவர். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் வழக்கு விசாரணைகளில் சம்பந்தப்பட்டவர்கள் இறக்கும் வரையும் இறந்த பின்னும் அந்த வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது என்று கூறினார். வடக்கு கிழக்கில் உள்ள tamil அரசியல்வாதிகள் நாட்டை பிளவுபடுத்துவதிலே குறியாக உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் வெகுஜன ஊடகத்துறை மற்றும் போக்குவரத்து அமைச்சருமான கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்தார். நேற்றைய தினம் அனுராதபுரத்திற்கு வந்த அமைச்சரிடம் செய்தியாளர்கள் வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்ட ஹர்த்தால் தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் அவர் தெரிவித்ததாவது, tamil மக்களை உசுப்பேத்தி விடுவதுதான் tamil கட்சியினரின் அன்றாட தொழில். இதனூடாக அவர்கள் தங்கள் சுயலாப அரசியலை முன்னெடுத்து வருகின்றார்கள். கர்த்தால் போராட்டங்கள் மூலம் எதையும் சாதிக்க முடியாது. tamil மக்களை ஏமாற்றவே இப்படியான போராட்டங்களை tamil கட்சியினர் நடத்துகின்றனர். ஆனால் அவர்களின் ஆட்டத்திற்கு ஆட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள அனைத்து சமூகங்களுக்கும் நன்மை பயக்கும் கொள்கைகளுக்கு அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு இருப்பதாகவும் நாட்டின் நீண்டகாலமாக நீடிக்கும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு இந்த ஆண்டு உடன்பாடு எட்ட எதிர்பார்ப்பதாகவும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்தில் உரையாற்றிய அதிபர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் அவர் தெரிவித்ததாவது, எனது முயற்சி அரசியல் அன்றி நாட்டின் பொருளாதாரத்தை சரியாக நிர்வகித்து மக்கள் மீதான சுமையை குறைப்பதே. நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்கான பலம் எனக்கு இருக்கின்றது. அதற்காக ஒத்துழைக்கும் அமைச்சர்களுடன் இணைந்து செயற்பட முடியுமென்ற நம்பிக்கையினால் தான் அதிபர் பதவியை ஏற்றுக்கொண்டேன். சுதந்திரமடைந்து நூற்றாண்டை அடையும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகும்போது இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலும் சீனா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலும் சாதிக்க எதிர்பார்ப்பது போன்று அபிவிருத்தி அடைந்த பொருளாதாரம் கொண்ட நாடாக மாறுவதே இலங்கையின் இலக்காக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு இலங்கைக்கு அபிவிருத்திக்கான ஆண்டாகும் என்பதோடு தற்போதைய சந்ததியினருக்காக மட்டுமல்லாது எதிர்கால இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுக்காகவும் தான் இந்த நாட்டை கட்டியெழுப்புகின்றோம். நாட்டின் நீண்டகால இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு இந்த ஆண்டு உடன்பாட்டை எட்ட எதிர்பார்க்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதில் இது மிகவும் முக்கியமானது என்றும் குறிப்பிட்டார். போலி இந்திய இலங்கை விசா இணையதளங்கள் தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறு இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயம் பொதுமக்களை எச்சரித்துள்ளது. சில போலி இணைய யூஆர்எல்கள் இந்திய இலங்கை விசாவை வழங்குவது கவனிக்கப்பட்டதாக உயர்ஸ்தானிகராலயம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எனவே விண்ணப்பதாரர்கள் இந்திய இலங்கை விசாவை பெறுவதற்கு இந்த போலி யூஆர்களை பயன்படுத்த வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றார்கள். உக்ரைன் மீது போர் தொடுத்துள்ள புடின் கொல்லப்படுவார் என்றும் ரஷ்யா மீண்டும் உடைந்து சிதறும் என்றும் அமெரிக்க முன்னாள் உளவுத்துறை நிபுணர் ஒருவர் கூறியுள்ளார். உக்ரைனை எளிதாக வென்றுவிடலாம் என்று எண்ணி புடின் உக்ரைன் மீது போர் தொடுத்தார். ஆனால் உக்ரைன் இன்னமும் எதிர்த்து நிற்கின்றது. ரஷ்ய தரப்பிலோ சுமார் ரெண்டு லட்சம் படை வீரர்கள் பலியாகிவிட்டார்கள். பதினேழு மில்லியன் டாலர்கள் அளவில் வாகனங்கள் முதலானவற்றை ரஷ்யா இழந்துவிட்டது என்கின்றது உக்ரைன் தரப்பு. ஆக இனி என்ன நடக்கும், ரஷ்யாவுக்கு என்ன ஆகும், புடின் என்ன ஆவார் என்பது குறித்து மக்கள் யோசிக்க ஆரம்பித்துவிட்டனர். இந்நிலையில் புடின் கொல்லப்படுவார் என்றும் அதற்கு பின் ரஷ்யா உடைந்து சிதறும் என்றும் அமெரிக்க முன்னாள் உளவுத்துறை நிபுணரான பவுல் கோபிள் தெரிவித்துள்ளார். புடின் சிறுபான்மை இனத்தவர்களை தனது போருக்காக பயன்படுத்திக் கொள்வதாகவும் அவர்களில் ஏராளமானோர் உயிரிழந்து புடினுக்கே பாதகமாக திரும்பும் என்றும் சிலர் கணிக்க துவங்கியுள்ளார்கள். அத்துடன் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோராம் ஆண்டு சோவியத் யூனியன் பதினைந்து புதிய நாடுகளாக உடைந்ததோ அதேபோல் ரஷ்யாவும் உடைந்து சிதறும் என்கின்றார் பவுல் கோபிள். இதற்கிடையிலே ரஷ்யா உடைந்து சிதறினால் எப்படி இருக்கும் என்பதை காட்டும் வரைபடங்களும் வெளியாக ஆரம்பித்துள்ளன.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மீது பாஜக தொண்டர் ஒருவர் செல்போன் வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக பேரவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக நேற்றைய தினம் மைசூருக்கு திறந்த வேனில் வந்த பிரதமர் மோடியின் வாகனத்தின் மீது பூக்களுடன் சேர்த்து செல்போன் ஒன்றும் வீசப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் மீது வீசப்பட்ட செல்போன் பாஜக தொண்டருடையது என தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து கடந்த ரெண்டு நாட்களாக கோலார், ராமநகரம், கசான் போன்ற நகர மாவட்டங்களில் பிரதமர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். மைசூரில் திறந்த வேனில் ஊர்வலமாக சென்ற பிரதமரை சாலையின் இரு பக்கங்களிலும் நின்றிருந்த பொதுமக்கள் உற்சாகத்தோடு வரவேற்றனர். அப்போது அவர் மீது பூக்களுடன் சேர்த்து செல்போனும் வீசப்பட்டது. அந்த செல்போன் அவர் மீது படாமல் வேன் ஓட்டுநர் அமர்ந்திருந்த கூரையின் மீது பட்டு கீழே விழுந்தது. இதை கண்ட பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரி அதிர்ச்சியடைந்த நிலையில் பிரதமர் மோடியும் ஒரு கணம் என்ன நடக்கின்றது என திகைத்த பின்னர் அதை பொருட்படுத்தாமல் ஊர்வலத்தை தொடர்ந்தார். இதையடுத்து மைசூர் முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டு செல்போன் வீசியவரை போலீசார் தேடி வந்த போதே பிரதமர் மோடி மீது செல்போன் தவறுதலாக வீசப்பட்டமை தெரிய வந்துள்ளது.